விருதுநகர் அரசு போக்குவரத்து கழகம் பணிமனை முன்பு தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Tamilnadu முழுவதும் நடைபெறும் வேலை நிறுத்த போராட்டத்தில் கனரக வாகனத்தை இயக்குவதற்கு முறையாக பயிற்சி பெறாத வெளி நபர்களை வைத்து அரசு பேருந்துகளை இயக்கியதை கண்டித்து அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் அண்ணா தொழிற்சங்க மண்டல செயலாளர் குருச்சந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிஐடியு மண்டல பொதுச் செயலாளர் எம் வெள்ளத்துரை உரையாற்றினார். இதில் ஏராளமான தொழிலாளர்கள் பங்கேற்று தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
நூறு நாளில் தீர்ப்போம் என்று வாய்க்கிழிய சொன்னீங்களே, வாய்க்கிழிய சொன்னீங்களே, வாய்க்கிழிய சொன்னீங்களே, வாய்க்கிழிய சொன்னீங்களே. தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, என்னாச்சு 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 என்னாச்சு? தேர்தல் கால வாக்குறுதி மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா? காற்றிலே மறந்து போச்சா, காற்றிலே பறந்து போச்சா? என்னாச்சு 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 என்னாச்சு? கேட்கிறோம் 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 கேட்கிறோம், போக்குவரத்து கேட்கிறோம். தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, பேசிட்டே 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 பேசிட்டே, போக்குவரத்து ஊழியர்களின் போக்குவரத்து ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக பேசி.